பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இன்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் கூட்டணிகள் 99 விழுக்காடு செட்டில் ஆகியிருப்பது போல தான் தெரியுது. அதிலும் இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து கடமைப்பட்டிருக்கேன். யான்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடந்த 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி முடிவை பாமக அறிவித்த தேதியிலிருந்து கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியை அறிவித்தது வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாமக கூட்டணி முடிவை அறிவிக்கும் போதெல்லாம் பாமகவிற்கு எதிரான விமர்சனமானது மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருந்ததை நாம் எல்லோருமே கவனிச்சிருப்போம். அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி முடிவு அறிவித்தது தான். ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலை மிக சாதுரியமாக அணுகிற அண்ணன் அன்புமணி அவர்கள் தேர்தலுக்கு 3 மாத காலத்திற்கு முன்பாகவே கூட்டணி முடிவு அறிவித்து தேர்தல் நெருக்கத்தில் வைக்கப்படும் கூட்டணி முடிவுகளால் எழும் பாமகவிற்கு எதிரான விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். மேலும் ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகளில் பாமகவிற்கு 18 சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் கொடுக்க அதிமுக சம்மதம் தெரிவித்தது மாதிரியான விஷமத்தனமான செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவருவதை பார்க்க முடியுது. இந்த இடத்துல பாட்டாளிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாமகவிற்கான தொகுதி பங்கீடு இறுதியாகாத நிலையில் செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்கள் இது போன்ற விஷமத்தனமான செய்திகளை வெளியிடுவதற்கான முதன்மை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாமக அமைப்பு ரீதியாக பலவீனப்பட்டது மாதிரியான ஒரு பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த செய்தி நிறுவனங்களின் ஒரே நோக்கமாக இருந்து வருது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தரப்பில் 30 சட்டமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் கேட்டிருப்பதாக சொல்லப்பட்ட ஒரு நிலையில் அதிமுக தரப்பில் 25 சட்டமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் கொடுக்க முன்வைத்திருப்பதாக சொல்லப்படுது. மேலும் பாமகவிற்கு வழங்கப்பட உள்ள இந்த சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையானது தேமுதிகவின் கூட்டணி முடிவை பொறுத்து மாறுபடலாம்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா ஒருவேளை தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணையாமல் போயிட்டாங்கன்னா பாமகவிற்கு 35 சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் இறுதி செய்ய வாய்ப்பு இருப்பது போல தான் சொல்லப்படுது. மேலும் திமுகவில் கூட்டணி கதவுகள் ஏற்கனவே மூடப்பட்ட நிலையில் தேமுதிகவின் முன்னிற்கக்கூடிய கூட்டணி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மட்டும்தான். ஒன்று அதிமுக, இன்னொன்று விஜயனுடைய தவெக. இந்த ரெண்டு வாய்ப்பும் இல்லாமல் மற்றொரு வாய்ப்பும் இருக்குது, அது தனித்து நிற்கிறது. கண்டிப்பாக இந்த தனித்து நிற்கும் தற்கொலை முடிவை தேமுதிக ஒருபோதும் எடுக்காதுன்னு சொல்லிட முடியும். ஏன்னா விஜயகாந்தினுடைய மறைவிற்கு பிறகு சட்டமன்றத்தில் தங்களுடைய இருப்பை எப்படியாச்சும் நிரூபிச்சே ஆகணும்னு கடலூரில் பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு மாநாடு போட்ட தேமுதிகவிற்கு அதிமுக கூட்டணிக்கு போக வேண்டும் என்ற ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்கள் கூட்டணி முடிவை அறிவிக்காமல் தயங்கி நிற்பதற்கான முதன்மை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தலைமையானது தேமுதிகவிற்கு ஒற்றை எண்ணிக்கையில் மட்டுமே தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய திட்டமிட்டிருப்பது தான். ஏற்கனவே தேமுதிகவின் வாக்கு வங்கியில் முதுகெலும்பாக இருந்த வன்னியர் வாக்குகளில் 90 விழுக்காடு பாமக, திமுக, அதிமுகன்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதே போல் தேமுதிகவில் பட்டியல் சமூக வாக்குகளில் 80 விழுக்காடு விசிக, திமுக, அதிமுகன்னு பிரிஞ்சு போனதால் தற்போது அதிகபட்சமாக 1.5 விழுக்காடு வாக்கு வங்கி மட்டுமே வைத்திருக்கக்கூடிய தேமுதிகவானது புலியை பார்த்து பூனை கோடு போட்டது போல பாமகவிற்கு இணையான சீட்டு வேணும்னு அடம்பிடிச்சு வர்றது மட்டும் இல்லாமல் பாமக வலுவாக உள்ள தொகுதிகளை தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யணும்னு அதிமுகவிற்கு நெருக்கடி கொடுத்து வருவது தான் தேமுதிகவின் கூட்டணி இழுபறிக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. அதிலும் நேற்றைய தினம் கடலூரில் நடைபெற்ற தேமுதிக மாநாட்டில் ஒரு பைத்தியக்காரன் சம்பந்தமே இல்லாமல் பாமகவை விமர்சனம் பண்ணி பேட்டி கொடுக்குறான். அதாவது இவனுங்களோட கட்சி நாசமாக போனதுக்கு முக்கிய காரணமே இவனுங்களோட நாசமாக போன வாயால் தான். ஏண்டா மாநாடு போட்டோமா அந்த கூட்டத்தை காட்டி அதிமுக 2 சீட்டு ஏற்றி கேட்டோமான்னு போகாமல் பாமக விமர்சனம் பண்ணுறானுங்க. ஏண்டா தேர்தலில் தனிச்சு நின்னீங்கன்னா தொகுதிக்கு 5000 ஓட்டு கூட வாங்க தகுதி இல்லாத நீங்களாம் பாமகவை பற்றி பேசவே கூடாது. மேலும் கடந்த 2 வார காலமாக திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. இந்த சலசலப்புக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வெளியான பராசக்தி படம் தான். அன்றைக்கு திரு கருணாநிதி அவர்களின் வசனத்தால் வெளிவந்த பராசக்தி படத்தில் பேசப்பட்ட அத்துணை வசனங்களுமே காங்கிரஸ் கட்சிக்கும் இந்திரா காந்திக்கும் எதிராக தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்படியான சூழலில் அதே வசனங்களோட சிவகார்த்திகேயன் நடிப்பில் மீண்டும் தயாரித்து இந்த தேர்தல் நெருக்கத்தில் வெளியிட்டு காங்கிரஸ் ஆட்சியின் அவலங்களை மீண்டும் திரையிட்டதுனால தான் சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஒரு சில காங்கிரஸ் உண்மையான நிர்வாகிகள் திமுகவிற்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வராங்க. இதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா காங்கிரஸ் இல்லாத திமுகவாக இருக்கட்டும், இல்லை திமுக இல்லாத காங்கிரஸாக இருக்கட்டும், இந்த 2 முடிவுமே தேர்தலில் தற்கொலைக்கு சமமானதுன்னு 2 பேருக்குமே நிச்சயமாக தெரியும். மேலும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயனுடைய தாவேக்காவானது 234 தொகுதிகளிலும் தனித்து தான் நிற்க போகுது. ஒருவேளை ஏதேனும் கூட்டணிகள் வந்தாலும் கூட அவர்களும் விஜய் கட்சிக்கு வழங்கக்கூடிய சின்னத்தில் தான் நிற்க நிர்பந்திக்கப்படுவார்கள் என்ற செய்தியும் தொடர்ச்சியாக வந்தவன இருக்குது.